நாளை மறுமை நாளிலேயும் அல்லாஹு தாலா எங்களுடைய அமல்கள் குறித்து விசாரிக்கின்ற முதலாவது விடயம் தொழுகை. தொழுகையில அந்த விசாரணையில நாங்க பாஸ் ஆயிட்டோம்டா, கது அஃப்லஹ வ அன்ஜஹ, அல்லாஹ் என்ன சொன்னார், அவர் வெற்றி அடைஞ்சிட்டார். அவர் என்ன செய்வார்? சொர்க்கத்துக்கு போயிடுவார். அதுல ஏதாவது பிரச்சனை சிக்கல்கள் வருமாக இருந்தால் தொழுகை விடயத்தில் அவர் நஷ்டவாளியாகி விடுவார் என்று அல்லாஹ் வந்து சொன்னார். அன்பிற்குரிய சகோதரிகளே, எனவே அல்லாஹு தாலா சொல்கிறான், கத் அஃப்லஹல் முஃமினூன், முஃமின்கள் வெற்றி அடைந்து விட்டனர். அந்த முஃமின்கள் எப்படிப்பட்டவர்கள்? அல்லதீனஹும் ஃபீ ஸலாத்திஹிம் ஹாஷிஊன், அவர்களுடைய தொழுகையிலேயே அவர்கள் பயபக்தி உள்ளவர்களாக உள்ளச்சம் உள்ளவர்களாக இருந்திருப்பார்கள். தொழுகைகளை என்ன செய்திருப்பார்கள்? வீணடித்திருக்க மாட்டார்கள். உரிய நேரத்தில் தொழக்கூடியவர்களாக இருந்தார்கள். அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கப்பட்டுச்சு, சுவனத்துக்கு மிகவும் நெருக்கமாக்கி வைக்கக்கூடிய அமல்களில் முதலாவது அல்லாஹ் என்று சொன்னது அஸ்ஸலாத்து அலா மவாகித்திஹா, தொழுகையை உரிய நேரத்தில் தொழுவது. பெண்கள் இதில் மிக மிக கவனம் குறைய உள்ளவர்களாக இருக்கிறார்கள். சேர்த்து சேர்த்து தொழுகையில் என்ன செய்வார்? தொழுவார்கள். லுஹர் தொழுகையே எல்லாம் சாப்பிட்டுட்டு சமைச்சு கிமைச்சு முடிஞ்சு சாப்பிட்டு முடிஞ்சு அண்ணா என்ன அசருக்கு மூணே ஹாலுக்கு பாங்கன்னு மூணு மணிக்கு என்ன செய்வார்கள்? லுஹரை முசல்லா போட்டு தொழுவிட்டு அப்படியே முசல்லால இருந்து அசரை தொழுவார். மகரிபும் அப்படி தான். மகரிப் இஷாவும் மகரிபை சரியா இஷாவுடைய நேரம் வர காட்டியும் பிற்படுத்தி போட்டு அண்ணா பாங்கு செல்றதுக்கு அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி என்ன செய்வார்? மகரிபை தொழுவிட்டு இஷாவை தொழுவார்கள். இது தொழுகையை உரிய நேரத்தில் தொழுவது கிடையாது. மாற்றமாக அதான் சொல்லப்பட்டு ஐந்து பத்து நிமிடங்களில் தொழுவதுதான் தொழுகையை உரிய நேரத்தில் என்ன செய்வது? நிறைவேற்றுவது. அன்பிற்குரிய சகோதரர்களே, அல்லாஹு தாலாவின் அடியார்களே, எனவே தொழுகை விடயத்தில் நாங்கள் மிக மிக கவனமாக இருக்க வேண்டும்.